வணக்கம். T N P S C fourth group கணிதம் கூட்டு வட்டி. இம்முறையில் அசலுக்கான வட்டி ஒவ்வொரு வருடம் அல்லது குறிப்பிட்ட கால முடிவில் அசலுடன் சேர்க்கப்படும். மேலும் அந்த ஆண்டிற்கான வட்டி புதிய அசல் மீது கணக்கிடப்படும். தனி வட்டியை விட கூட்டு வட்டியினால் கிடைக்கும் தொகை அதிகமாக இருக்கும். கூட்டு வட்டி கணக்கிடுவதற்கான சூத்திரங்கள். கூட்டுத்தொகை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கணும். கூட்டுத்தொகை கண்டுபிடிக்க ஃபார்முலா வந்து கூட்டுத்தொகை equal to P bracket one plus R by hundred bracket பவரில் என். இதுதான் ஃபார்முலா கூட்டுத்தொகை கண்டுபிடிக்க. கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும்னா கூட்டுத்தொகையிலேருந்து அசலை கழிச்சிடணும். அப்போ கூட்டுத்தொகை வந்து ஏ, அசல் வந்து பி. அப்போ ஏ மைனஸ் பி. ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து P bracket one plus R by hundred bracket power of n minus P வந்து அசல், ஏ மைனஸ் பி தான் கூட்டு வட்டி. புரியுதுங்களா? இப்போ முழு ஆண்டு எனில் கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து P bracket one plus R by hundred power of n. இதான் வந்து முழு ஆண்டுனா. அரையாண்டுக்குனாக்க இதுலேயே வந்து அரையை மல்டிப்ளை பண்ணிக்கணும். இந்த ஆர் பை ஹண்ட்ரட் இருக்குல்ல, அது கூட வந்து அரையை மல்டிப்ளை பண்ணிக்கணும். பவரில் டூ என்னன்னு போடணும். புரியுதுங்களா? அப்போ A equal to P bracket one plus one by two into R by hundred power of two n. இது அரையாண்டு எனில். அதுவே காலாண்டு எனில்னா ஒன் பை ஃபோர் போட்டு பெருக்கிக்கணும். இந்த ஆர் பை ஹண்ட்ரட் கூட பவரில் ஃபோர் என் போட்டுக்கணும். அப்போ A equal to P bracket of one plus one by four into R by hundred bracket of four n. இதுவே ஆண்டுகள் பின்னத்தில் இருந்துச்சுனாக்க, உதாரணத்துக்கு ரெண்டு ஒன்று பை மூணு ஆண்டுகள்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு கண்டுபிடிச்சிக்கணும். பி ரெண்டு ஆண்டுகளுக்கு ஃபார்முலா வந்து P bracket of one plus R by hundred பவரில் டூ வந்துடும். அதுதான் ரெண்டு ஆண்டுகளுக்கு. அடுத்தது இந்த ஒன்று பை மூணு ஆண்டுகளுக்கு தனியாக கண்டுபிடிக்கணும். One plus one by three into R by hundred. இப்போ இது ரெண்டுத்தையும் பிரிக்கணும். ரெண்டு ஆண்டுகளுக்கும் ஒன் பை மூணு ஆண்டுகளுக்கும் என்ன தொகை கிடைச்சதோ அதை வந்து பெருக்கிக்கணும். இதுதான் வந்து பின்னத்தில் கிடைச்சா. புரியுதுங்களா? இந்த கணக்கை பாருங்கள். ஆல்பர்ட் ஆண்டுக்கு ஐந்து வ சதவீதம் கூட்டு வட்டி விகிதத்தில் ரூ எட்டாயிரத்தை ரெண்டு ஆண்டுக்கு நிலையான வைப்புத்தொகை திட்டத்தில் முதலீடு செய்கிறார் எனில் முதிர்வின் போது பெறும் தொகை எவ்வளவு? முதிர்வின் ரெண்டு ஆண்டுக்கு கூட்டு வட்டியில் ஐந்து சதவீதத்துக்கு எட்டாயிரத்தை முதலீடு செய்தால் முதிர்வின் போது எவ்வளோ தொகை கிடைக்கும்னு கேட்குறாங்க. அப்போது அசல் வந்து எட்டாயிரம், காலம் வந்து ரெண்டு ஆண்டுகள், வட்டி விகிதம் ஆர் ஈக்குவல் டு ஐந்து சதவீதம். அப்போ கூட்டுத்தொகை ஈக்குவல் டு P bracket of one plus R by hundred power of என்னன்னு வரும். ஃபார்முலா இதுதான் கூட்டுத்தொகை கண்டுபிடிக்க. புரியுதுங்களா? அப்போது பி வந்து எட்டாயிரம், ஒன் ப்ளஸ் ஆர் வந்து அஞ்சு பை ஹண்ட்ரட் பவர் ஆஃப் ரெண்டு, ரெண்டு ஆண்டுகள் தானே கொடுத்துருக்காங்க, அதனால் ரெண்டு. இப்போ எட்டாயிரத்துக்கு அப்படியே போட்டுக்கிட்டு எட்டாயிரம் இன்ட்டு இதை சுருக்குனிங்கன்னா உங்களுக்கு நூற்றி அஞ்சு பை நூறுன்னு வரும். இங்கே பவரில் ரெண்டு இருக்கிறதுனால இன்னொரு தடவை போட்டுக்கணும். நூற்றி அஞ்சு பை நூறு, அதை ரெண்டு தடவை போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிவிடுங்க. இதில் ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவுக்கு கேன்சல் பண்ணிவிடுங்க. மீதி இந்த பத்து வந்து ரெண்டால் அடித்தா அஞ்சு தடவை, இந்த எட்டை ரெண்டால் அடித்தா நாலு தடவை, அவ்வளோதான். அப்போது நாலு இன்ட்டு நூற்றி அஞ்சு இன்ட்டு இருபத்தி ஒன்று. இந்த இருபத்தொன்று எப்படி வருதுன்னா இந்த ஓரஞ்சு அஞ்சு, இந்த நூற்றி அஞ்சு அஞ்சால் அடித்தோம்னா இருபத்தி ஒன்று. புரியுதுங்களா? இப்போது நாலு இன்ட்டு நூற்றி அஞ்சை பெருக்கணும்னா நானூற்றி இருபது. அது கூட இந்த இருபத்தொன்னை பெருக்கணும்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது. இதுதான் வந்து முதிர்வின் போது கிடைக்கக்கூடிய தொகை. ரெண்டாண்டு கழித்து முதிர்வின் போது கிடைக்கக்கூடிய தொகை எவ்வளோனா எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது. இப்போ கூட்டு வட்டி வேணும்னா இந்த இந்த எட்டாயிரத்தை நம்ம கழிச்சிட்டோம்னா மீதி எண்ணூற்றி இருபது, அதுதான் கூட்டு வட்டி. ஆனால் அவங்க கூட்டு வட்டி கேட்கல, கூட்டுத்தொகை, அதாவது முதி முதிர்வின் போது எவ்வளவு தொகைன்னு தான் கேட்குறாங்க. அப்போ இதை மொத்தமாக அப்படியே போடணும், எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது. புரியுதுங்களா? அடுத்த கணக்கு பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு ரெண்டு ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் தனி வட்டி விகிதத்தில் கிடைக்கும் தொகை ரூ ஐம்பது எனில் அதே தொகையை அதே ஆண்டுக்கு கூட்டு வட்டியில் முதலீடு செய்தால் கிடைக்கும் தொகை என்னன்னு கேட்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையை ரெண்டு ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் தனி வட்டி விகிதத்தில் தனி வட்டி விகிதத்தில் கிடைக்கிற தொகை வந்து உங்களுக்கு ரூபாய் ஐம்பது. தொகை வந்து ரூபாய் ஐம்பது எனில் அதே தொகையை அதே ஆண்டுக்கு கூட்டு வட்டியில் முதலீடு செய்தால் கிடைக்கும் தொகை என்னன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? இதில் வந்து என் வந்து ரெண்டு ஆண்டு கொடுத்துட்டாங்க, ஆர் வந்து ஐந்து சதவீதம் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு தனி வட்டி விகிதத்தில் கிடைக்கும் தொகை வந்து தனி வட்டி வந்து ரூபாய் ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? ஐம்பது. அப்போது ஐ வந்து equal to P N R by hundred. தனி வட்டி விகிதத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து I equal to P N R by hundred தானே. அதை போட்டிங்கன்னா ஐ வந்து ஐம்பது ஈக்குவல் டு பி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். பி இன்ட்டு என் வந்து ரெண்டு ஆண்டுகள், ஆர் வந்து ஐந்து பை நூறு.
இப்போது இந்த பி அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நூறு இன்ட்டு ஐம்பது பை ரெண்டு இன்ட்டு அஞ்சுன்னு வரும். அப்போ கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த அஞ்சையும் இந்த ஐம்பதையும் அடிச்சிங்கன்னா பத்து தடவை ஆச்சா? இந்த ரெண்டையும் பத்தையும் அடிச்சிங்கன்னா அஞ்சு தடவை. அப்போது நூறு இன்ட்டு அஞ்சு தான் இருக்குது. நூறு அஞ்சும் பெருக்குனிங்கன்னா ஐநூறு. பி is equal to ஐநூறு. பின்னா என்ன? அசல். புரியுதுங்களா? அசல் வந்து இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஐநூறுன்னு. அப்போ அதே கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும்னா கூட்டு வட்டிக்கு ஃபார்முலா என்ன? A is equal A minus B. A வந்து P bracket one plus R by hundred power N minus P. இப்போ பி வந்து ஐநூறு, ஒன் ப்ளஸ் ஆர் வந்து ஐந்து ஆண்டு, ஆர் விகிதம் வட்டி விகிதம் வந்து ஐந்து பை நூறு, ரெண்டு ஆண்டுகள் ரெண்டு போட்டுக்கிறோம். அப்போ ஐநூறு ப்ராக்கெட் இதை சுருக்குனிங்கன்னா நூற்றி அஞ்சு பை நூறுன்னு வரும். அப்போ பவரில் ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு தடவை போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? இங்கே மைனஸ் ஐநூறு. இப்போது இது என்ன பண்ணணுன்னாக்கா நீங்கள் கேன்சல் பண்ணணும். இந்த நூறையும் இந்த ஐநூறையும் அடிச்சிங்கன்னா அஞ்சு தடவை. புரியுதுங்களா? இந்த நூறை வந்து அஞ்சால் அடிச்சிங்கன்னா இருபது, இது அஞ்சால் அடிச்சிங்கன்னா இருபத்தி ஒன்று. புரியுதுங்களா? இப்போ மேலே என்ன இருக்குது? எல்லாம் கேன்சல் ஆகிடுச்சுல்ல. மேலே என்ன இருக்குது? இந்த நூற்றி அஞ்சு இன்ட்டு இருபத்தொன்று இருக்குது. அதை பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு என்ன வருது? இருபத்தி ரெண்டு ஜீரோ அஞ்சு வருதா? அந்த இருபத்தி ரெண்டு ஜீரோ அஞ்சை இங்கே ஒரு நாலு இருக்குது வகுத்தல்ல. அப்போது நாலால் வகுத்திங்கனாக்க உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு வரும். புரியுதுங்களா? அப்போது ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு மைனஸ் ஐநூறு கழிச்சிட்டோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தஞ்சிலேருந்து ஐநூறை கழிச்சிட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி வரும். புரியுதுங்களா? அப்போ கூட்டு வட்டி எவ்வளோ? ஐம்பத்தொன்று ஐம்பத்தோரு ரூபாய் இருபத்தைந்து காசு. புரியுதுங்களா உங்களுக்கு? அடுத்தது பாருங்கள், இந்த கணக்கை பாருங்கள். எட்டு சதவீதம் வட்டி விகிதத்தில் ரெண்டு ஆண்டுகளில் ரூ நாலாயிரத்தி நூற்றி அறுபது கூட்டு வட்டியாக பெறுவதற்கான அசல் தொகையை கணக்கிடுக. புரியுதுங்களா? எட்டு சதவீதம் வட்டி விகிதத்தில் ரெண்டு ஆண்டுகளில் நாலாயிரத்தி நூற்றி அறுபது கூட்டு வட்டியாக பெறுறோம். அப்போ அசல் தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அசல் பியை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அவங்க. புரியுதுங்களா? அப்போ கூட்டு வட்டி கொடுத்துட்டாங்க நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா ஈக்குவல் டு பி தெரியாது, அதனால் பி அப்படியே போட்டுக்கிட்டு ப்ராக்கெட்டில் ஒன் ப்ளஸ் ஆர் வந்து எட்டு சதவீதம் கொடுத்துருக்காங்க. அப்போது எட்டு பை நூறு. எத்தனை ஆண்டுகள்? ரெண்டு ஆண்டுகள். பவரில் ரெண்டு போட்டுக்கணும். மைனஸ் பி தெரியாது, அதை போட்டுக்கணும். இப்போது பி இந்த இதை சுருக்குனிங்கன்னா நூற்றி எட்டு பை ஹண்ட்ரட்னு வரும். மேலே ஸ்கொயர் இருக்குங்களா, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ வந்து பி ப்ராக்கெட்டில் இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? இதை நாலால் அடிச்சிங்கனாக்க இது நூறு வந்து இருபத்தஞ்சி, இதை நாலால் அடிச்சிங்கன்னா இருபத்தி ஏழு, மேலே ஸ்கொயர் இருக்குது. அப்போது இன்னும் வந்து இருபத்தி ஏழு ஸ்கொயர் வந்து எழுநூற்றி இருபத்தி ஒம்பது, இருபத்தஞ்சி ஸ்கொயர் வந்து அறநூற்றி இருபத்தி அஞ்சு. புரியுதுங்களா? இப்போது இன்னும் சுருக்குனிங்கன்னா நீங்கள் இந்த பி அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த எழுநூற்றி இருபத்தி ஒம்பது பை அறநூற்றி இருபத்தஞ்சி மைனஸ் ஒன்றுன்னு வரும். புரியுதுங்களா? அப்போது பி அறநூற்றி இருபத்தி அஞ்சு எழுநூற்றி இருபத்தி ஒம்பது மைனஸ் அறநூற்றி இருபத்தஞ்சி, இதுலேருந்து இதை கேன்சல் பண்ணிங்கன்னா நூற்றி நாலு வரும். மைனஸ் பண்ணிங்கன்னா நூற்றி நாலு. எழுநூற்றி இருபத்தொம்போதுலேருந்து அறநூற்றி இருபத்தஞ்சை கழிச்சிங்கன்னா நூற்றி நாலு, கீழே இருக்க அறநூற்றி இருபத்தஞ்சி அப்படியே இருக்கும். இப்போ இந்த பக்கம் என்ன இருக்குது உங்களுக்கு? நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா இருக்குது. இங்கே வந்து பி இன்ட்டு நூற்றி நாலு பை அறநூற்றி இருபத்தஞ்சி இருக்குது. அப்போது இந்த பி அப்படியே வச்சுக்கோங்க. இதை இந்த பக்கம் எடுத்துகிட்டு வாங்க. நாலாயிரத்தி நூற்றி அறுபது இன்ட்டு அறநூற்றி இருபத்தஞ்சி பை நூற்றி நாலுன்னு வரும். புரியுதுங்களா? இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த நூற்றி நூற்றி நாலையும் இந்த நாலாயிரத்தி நூற்றி அறுபதையும் கேன்சல் பண்ணுறீங்க. நாலால் கேன்சல் பண்ணிங்கன்னா இருபத்தி ஆறு, இதை நாலால் கேன்சல் பண்ணால் ஆயிரத்தி நாற்பது. புரியுதுங்களா? அடுத்து இதை ரெண்டால் கேன்சல் பண்ணால் பதிமூணு, இதை ரெண்டால் கேன்சல் பண்ணால் ஐநூற்றி இருபது. இப்போ ஐநூற்றி இருபதையும் அறநூற்றி இருபத்தஞ்சையும் பெருக்கணும் பை பதிமூணு வகுத்தல்ல இருக்குது. இப்போது இது ரெண்டுத்தையும் பெருக்குனிங்கனாக்கா இங்கே பெருக்கி காட்டியிருக்கேன் பாருங்க. ஐநூற்றி இருபதையும் அறநூற்றி இருபத்தஞ்சையும் பெருக்கினிங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு அஞ்சு ஜீரோ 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 வருதுங்களா? அதை வந்து பதிமூணால் வகுத்தாக்க உங்களுக்கு எவ்வளோ வருது? இருபத்தைந்தாயிரம். அப்போ அசல் வந்து அதுதான். பி is equal to எவ்வளோ? இருபத்தைந்து ஆயிரம். புரியுதுங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.